ஹாய் ஹலோ வணக்கம்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா மகிழன்.
உங்கள் ராம்யோகா மகிழன். மலைக்கு போயிட்டு வந்துட்டு மாலை கலெக்ஷன் ஏதோ ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோ. நீ வர இந்த வீடியோவில் தான் வர. நல்லபடியாக ஐயப்பன் சொல்ல ஐயப்பனை கும்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணு. சரி,
நாங்கள் 3 மணி நேரம் 3 மணி நேரத்துலேயே ஐயப்பனை பார்த்துட்டோம். வந்து நாங்கள் காலையில் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து தான் போனோம். ரொம்ப ரெஸ்ட் எடுத்து தான் போனோம். எப்படின்னா நாங்கள் ஒரே நாள்லேயே பம்பைக்கு வந்துட்டு பம்பையிலேருந்து ஏறி மேலே போயிட்டோம். சரங்குத்திக்கிட்ட போய் படுத்துட்டோம். படுத்துட்டு விடிய காலையில் ஒரு 3 மணிக்கு எழுந்துச்சு திருப்பி நடந்து அப்புறம் ஒரு 6:30க்கு திருப்பி படுத்துட்டு 8:45க்கு எழுந்திரிச்சு திருப்பி நடந்தால் 12 மணிக்கெல்லாம் சாமியை பார்த்துட்டோம். நாங்கள் பார்த்துட்டு உடனே அங்கேயே மேலேயே மண்டபத்தில் போய் படுத்துட்டோம். அங்கே ஐயப்பன் பின்னாடி வந்து அன்னதானம் போட்டாங்களா, அங்கேயே போய் படுத்துட்டோம். படுத்துட்டு அப்புறம் நைட்டு 8 மணி.
இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக 2 தடவை ஐயப்பனை பார்த்துருக்காங்க போய்.
ஆமாம், ஃபஸ்ட்டு ஒரு டைம் போயிட்டு அப்புறம் திருப்பி ஒரு டைம் வந்து வரிசையில் போகலை, அச்சுமா கூட இருந்தனால எங்களை வந்து குறுக்கே அமுச்சு விட்டாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
உடனே போய்
ஆமாம், 2 தடவை ஐயப்பனை பார்த்துட்டு இருக்காங்க. 2 தடவையுமே சூப்பராக பார்த்துருக்காங்க.
சூப்பராக பார்த்தோம். அதில் ரெண்டாவது டைம் வந்து நாங்கள் ஃபஸ்ட் டைம் இதோட போனாலும் கூட்டமாக இருந்துச்சு, பார்க்க முடியல, ஒழுங்காக பார்க்க முடியல. ஆனால் பார்த்துட்டோம். ஆனால் ரெண்டாவது டைம் வந்து போகும்போது நின்று நிதானமாக அந்த இடத்துல மேடை போட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு தெரியும் அந்த எப்படின்னா இருமுடியை. ரெண்டாவது டைம் வந்து நாங்கள் நல்லா பார்த்தோம். அது நல்லா வேண்டிக்கிட்டோம். அச்சுமா கத்துறேன் கடந்து
சாமி ரூமுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஏன்னா மகி கத்துறான். ஓகே, நல்லபடியாக சாமி கும்பிட்டு நல்லா வந்தாச்சு.
நல்லா சாமி பார்த்துட்டு நல்லபடியாக மலை ஏறினோம். நல்லபடியாக நிறைய பேர் நாங்கள் போன டேட்டுக்கு மறுநாள் எல்லாத்தையுமே பேக் பண்ணி எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஐயப்பனையும் ஷிஃப்ட் மாற்றி இங்கே வந்து நம்ம காளி வந்துட்டாங்க.
எல்லா வீடியோ பாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒரு உள்ளே வந்து அம்மா ஆலத்தி எடுத்தது அண்டு வந்து பிரசாதம்லாம் நாங்கள் எல்லாத்துக்கும் பிரித்து வச்சது, கீரமங்கலத்துக்கு கொடுத்து விட்டாச்சு, லெக்சரருக்கு எடுத்து வச்சுருக்கோம்.
அப்போ நாங்கள் மலை ஏறினது பிரித்தது
என்னைக்கு மீட் பண்ணுறோமோ அன்னைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. அண்டு வந்து நம்ம சொந்த
அம்மாவுக்கே கொடுத்து விட்டேன், தாசிட்டே கொடுத்து விட்டேன். போக முடியல, உடம்பு இன்னும் டயர்டாக இருக்குது எனக்கு,
2-3 நாள் எந்திரிக்கவே இல்லை. இவரோட போயிட்டு வந்த எல்லாரும் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னால் எந்திரிக்க முடியல. எனக்கு
இவர் ரொம்ப டயர்ட் ஆயிருச்சு. ஓகே அப்படின்னு சொல்லி
நைட்டு வேறு பழனிலேருந்து வேறு கார் வேறு ஓட்டிருந்தேன் தூக்கத்துலேயே. தாஸ் வேறு தூக்கம் தூங்கிட்டேன். நான் ஓட்டா ஓட்டான்னு கேட்டேன், எதுக்கு ஒரே நாளில் அவனே ஓட்டிக்கு வந்தான், அதனால் நான் ஓட்டினேன்.
அப்புறம் வந்து நம்ம ஃபேமிலிக்கு எல்லாத்தையுமே பிரித்து கொடுத்து விட்டாச்சு. அண்ட் வந்து நேற்று தான் பார்த்தீங்க அப்படின்னா போய் அங்கே நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் அம்மா சைடு இருக்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்தோம். அண்ட் வந்து 2-3 பர்சல் எடுத்து வச்சுருக்கோம். அண்ட் லெக்சர் வந்தோன்னே நம்ம கொடுத்துக்கலாம். அண்ட் அக்கா சென்னைக்கு கொடுத்து விட்றதுக்காண்டி பேக்கிங் பண்ணி ரெடியாக இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து கொடுத்தாச்சு பிரசாதம். அந்த வீடியோ தான் நீங்கள் இதில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் புதுசாக வச்சு பார்க்குறீங்கன்னா அப்படியே பெல்லைக்கான வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போகலாம்.
மகி அப்பா போய் கட்டிப்பிடி, ஓடி போய். யாரு யார் வந்திருக்கா? யாருடா? யாரு? ம்? என்ன தேங்காய் உள்ள இருக்கல, எடுத்துட்டு வா. ரெண்டு பேத்துக்கு மட்டும் கொடுமா.
பொட்டு வேணுமா?
இந்தா
வேணுமா?
இந்தா
இது கொடுத்தாங்க.
இந்தா.
இந்த
அச்சா விட்டிங்களா இங்கே? அச்சுமா இங்கே.
அந்த காரில் போயிட்டா, அண்ணா காரில் போயிட்டா.
சரி சரி சரி.
வண்டியில்
நீ அடிக்கணும்.
அதை பற்ற வைக்கிறாங்க.
ஆமாம், ஆழத்தை எடுக்கணும், இருக்கேன்.
இது பூரா வெயிட்டாக இருக்குடா.
ஆழத்தை எடுத்துக்கிறோம். இதை பாரு, உங்களை பார்த்தோன்னா குலைச்சிக்கிறது.
தூக்கி தூக்க மாட்டேன். உடைக்க கூட தெம்பில்ல.
நல்லா இருக்கா காரு? கார் நல்லா இருக்கா?
மகி முத்தம் கொடு, அப்பாவுக்கு முத்தம் கொடு.
அது ரிமோட் இருக்கும் பாரு.
மகி அப்பாவுக்கு முத்தம் கொடு.
ரிமோட் எடுக்கிற நீ.
முத்தம் கூட அப்பா இங்க வா, இங்க வாடா.
அவன் ட்ரம்ஸ் விளையாட்டு சாமி இவ்வளோ நேரம் தூங்காம நீ வரேன்னு சொன்னா முழிச்சே இருக்கேன் தெரியுமா?
பேட்டரி போடணும்.
மணி 12 ஆயிடுச்சுல.
பேட்டரி போடணும்.
பேட்டரி இல்லை, காலைல போட்டுக்கலாம்.
நீ வரேன்னு சொன்ன.
அந்த
கையை கடிக்காதுப்பா.
மகி அப்பா என்ன வேணும் வந்திருக்காரு உனக்கு? காமி காமி, வீடியோல காமி, எடுத்து காமி.
இந்த நீ கேட்ட பொட்டு வாங்கிட்டு வந்துட்டு அந்த ரிமோட்டு காரு.
ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னப்பா நீ?
வேற இங்கே ஒன்றுமே இல்லைடா, எல்லாம் வேஸ்ட், நல்லாவே இல்லை.
ம் போங்க, கழட்டுங்க, உங்கள் அப்பா கழட்டுங்க.
கையை கடிக்க லூஸ் பண்ண. கழட்டி விடு, கழட்டு.
எனக்கு இல்லை பாப்பாவுக்கு வச்சிருக்கேன்.
யார் கழட்டினா என்ன?
யாரு கழட்டுனா என்ன போ,
ஒவ்வொரு மாலையாக கழட்டுறா. நான் எடுத்து வச்சிருக்கேன்.
நீ எடுத்து கொடு அவனுக்கு.
இரு,
நான் எடுத்து வச்சிருக்க மட்டும் எடுத்து வச்சிருக்கலாம்ல.
ம் கழட்டு.
ம் கழட்டி விடு.
சாப்பிடுவோம்ப்பா.
சிக்கன் சாப்பிட முடியுமான்னு கேட்குறான் பார்த்தீங்களா? மாலையை கழட்டினோடனே
விடு.
அந்த தட்டில் வச்சிரு.
இந்த இது ஒரு பொறுமை, பறக்கக்கூடாது.
அப்படியே மொத்தமாக கழட்டுறாமா, எடுத்துக்கோ.
கழட்டு. ஏய் இப்படி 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 இப்படி.
மொத்தமாக கழட்ட சொல்லு.
தூக்கு, எல்லாத்தையும் தூக்கு, எல்லாத்தையும் தூக்குப்பா.
ஆ கழட்டு,
மொத்தமா எடு.
மொத்தமாக எடுப்பா.
மொத்தமாக எடுத்து கொடுமா. நீ மொத்தமாக எடுத்து கொடு அவன் கையில்.
இந்த ம்
கொடு.
சரணம் ஐயப்பா தான்.
இங்கே வாடா.
ம் இந்தா அப்பாக்கு.
இந்தடா. இங்கே வாடா.
சித்தப்பா காமி சுவாமியே சரணம் ஐயப்பா.
அவ்வளோ சாமி சரணம்.
அவ்வளோதான். ராமம் எனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கா?
இது வந்து உனக்கு வந்து இந்த வளைவி வாங்கிட்டு வந்தேன், ரேம்கோ வளைவியா நம்ம சொன்னீங்க.
எல்லாத்துக்கும் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கா? ஆமாம், ரெயின்போ.
அப்புறம் தோடு ஒரு 5-6 தோடு. ஆனால் ரேட்டு கூட, ரொம்ப ரேட்டு கூட.
எடுத்து காமி, எடுத்து காமி.
இது
1 2 தான் இருக்குது, அதில் 5-6 தோடு வாங்கிட்டு வந்திருக்கேன்ற.
ஏ எங்க காணுமே தோடைய தெரியல.
சரி, இதுக்குள்ளார கிடக்கும் பார்ப்போம்.
இது ஒரு 100 ரூபா இதில் அநியாய ரேட்டு இது.
ஓ my God, இந்த ரெட் அழகாக இருக்குது. காமி நல்லா ரெட்டை காமி. எனக்கு ரெட்டு ரொம்ப பிடிச்சிருக்கு, அழகாக இருந்துச்சு. திருப்பு தோட்ட காமினா ரேட்டை காமிக்கிறான் பாரு, அழகாக இருக்குது.
சரி,
ஓகே, வேறு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
அடுத்து எங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போனேன் தாஸ் என் நண்பனுக்கு பிரசாதம் 90.
90 எல்லாமே.
அடுத்து இது எங்கள் வீட்டுக்கு போகுது, மஞ்ச வீட்டுக்கும் எங்கள் வீட்டுக்கும்.
அது வந்து எப்படின்னா நாங்கள் தான் போகலான்னு நினச்சோம். ஆனால் வந்து நாங்கள் இன்றைக்கி தேனிக்கு ப்ரமோஷன் இருக்கனால அங்கே போகிறோம்.
தேனியில் இன்னைக்கு ப்ரமோஷன், அதனால் ஓடுறேன், அங்கே கிளம்புறேன். வந்த கையோட அடுத்தது வேலையில் ஜாயின் பண்ணியாச்சு.
ஏன்னா நாங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து விட்டோம், அதனால் போனே ஆனோம்.
ஆமாம், வரோம்னு சொல்லியாச்சு. இனிமேல் தான் கொடுக்கணும் இந்த
இது வந்து நம்ம வீட்டுக்கு எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸு அண்டு வந்து அது கொடுக்கணும்.
ஆமாம். அடுத்து வந்து இது வேல் வாங்கணும் பெருசாக. யாருக்குன்னா அச்சிமா அவங்க அம்மாவுக்கு வாங்கினது.
அவங்க அம்மாக்காக வாங்கியிருக்கேன். அழுதானா எங்கள் அம்மாவுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி.
அழுது தள்ளிட்டேன்.
அம்மா இங்கே வந்து பாரேன், அச்சுமா வந்து அவங்க அம்மாக்காக என்ன வாங்கியிருக்கேன்னு வந்து பாரு. ம், உங்கள் அம்மாக்காக வாங்கினியாடா? பரவாயில்லடா, உங்கள் அப்பா தான் எனக்காக ஒன்றுமே வாங்காமல் வந்திருக்காரு. ஆமாம், இதை காமிக்கவே இல்லை.
இது வீட்டுக்கு வந்து இது வாங்கிட்டு வந்தேன். இது ரேட்டு கூட, ரொம்ப கூட. இதா 650 ரூபா கிட்ட சொன்னாங்க.
ம்,
இதோட பெருசு இருந்துச்சு. பட் நம்ம வீட்டில் வந்து நல்லா இருக்காது. சரி, அதனால் இது டிஃப்ரெண்ட்டாக இல்லாதது ஒன்று, 3 விளக்கு ஏற்றுற மாதிரி நல்லா இருக்குது.
அழகா இருக்குல்ல?
இது வாங்கணும்.
பொங்கலுக்கு ஏற்றுவோம்.
ம்
ஓகே, வேற என்ன? வேற அவ்வளோதானே?
எங்க அச்சமா வாங்குனது?
அச்சுமா பாரு அவங்க அம்மாக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இங்கே ஒரு இது எங்கள் அப்பா. இது எவ்வளோ ரூபா?
630 ரூபா நல்லா அழுதுட்டேன்
630 ரூபா சம்திங். அவங்க அம்மாவுக்கு வாங்கணும்னு
வாங்க சொல்லி.
வாங்கலன்ட்டு.
அழுகுறேன், அழுதானா.
ம், பார்த்துக்கோங்க, அழகா இருக்கு.
அழகா இருக்குல்ல வேலு? முருகன் கோயிலே பழனிலே வாங்கிட்டு வந்துட்டியாடா? பரவாயில்ல, வெரி குட். பழனிலே முருகனுக்காக வாங்கி.
வெரி குட். பல முருகனே வீட்டுக்கு கூட்டி வந்தேன்.
வேறு எங்கேயுமே ஒரு பொருள் கேட்கல. நேராக பழனியில் வாங்குவோம்னு சொன்னேன். அங்கே வந்து தான் வாங்கினேன்.
அழகா இருக்கு.
குளிச்சிட்டியா?
நீ குளிக்காத பாட்டல், அவ குளிச்சிட்டா.
குளிக்க இப்போதானே நான் இருந்துச்சு.
ஓகே டன், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
ஐயோ, கேள்வி என்னங்கப்பா?
இப்போ நாங்கள் தேனி கிளம்ப போகிறோம். மகி, அப்பா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்தாரு?
தனுசு.
வேற காரு சூப்பராக இருந்துச்சா?
ரேஸ் கார்டு.
அப்பாவுக்கு thank you சொல்லி முத்தம் கொடுத்துரு.
Thank you.
அதே மாதிரி தான் எனக்கும் ஒயிட்டு இந்த ட்ரம்ஸு இருக்காரு.
ம்.
பவ்யாக்கெலாம் என்ன வாங்கின?
நான் சமையல்
சமையல் செட்டு.
எங்க காணா? அதை அவர்கிட்ட கொடுத்து விட்டீங்களா?
அதுவே இது சரியான ஆள் இவன்.
அதை மட்டும் கையில் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
தங்கச்சிக்கு போய் கேட்கும்ல.
ஆமாம் சரி, போய் வரவா சாமி போட்டுருங்க எல்லாரும். என்ன பாய் சொல்லிடு.
பாய் சொல்லிடு.
பாய்.
மகிழ் இது அழகா thank you சொன்னேன். எப்படி சொன்னேன்?
Thank you.
அழகா சொன்னேன் நேற்று.
கஞ்சா கருப்பு கை கொடுத்துட்டேன். நம்ம தான் கஞ்சா கருப்பு படத்தில்
கஞ்சா கருப்பு
மேலே ஏறாத, மேலே தூட ஏறாதா, உடம்பு
தான் பார்த்தேன். ஏண்டா
முத்தமும் வாங்கிட்டார் சார்.
வலிக்குதுடா.
கஞ்சா கருப்பு முத்தம்னா கொடுத்தா என்னப்பா பெரிய பெரிய சார்லாம் சிரிச்சிட்டாங்க. அப்சா காலேஜ் ஹெச்எம்மு
ஓ.
அங்கே படித்தவங்க.
படித்தவங்க.
இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் இன்ட்ரோ பண்ணுறோம், பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்க.
அங்கனையும் எடுக்கிறோம் தம்பளைன்னு திருப்பி
நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடுவோம் எங்களுக்கே தெரில. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நல்ல நல்ல வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குது, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நிறையா இருக்குது. ஆனால் போட தான் எங்களால் முடியல, டைமே இருக்க மாட்டேங்குது. ராம் ரொம்ப டயர்டாக இருக்கார். வந்த உடனே சார் வந்து அன்றைக்கி சேவ் பண்ணிட்டாரு.
முடியெல்லாம் வெட்டி கட்டிங்கெல்லாம் போட்டு சி.
அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு நான் போயிட்டு வந்தப்போ அந்த வீடியோவே 100 தடவை பார்க்குறேன். நான் இல்லாமல் நீ அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டியேன்னு சொல்லி அவார்டு சூப்பராக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னார்.
அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவார்டு. காரைக்குடி அவார்டு ஃபங்க்ஷன் நல்லா இருந்துச்சு. நல்லா போக முடியல என்னால், செம்ம டயர்டு.
தேனி அவார்ட்ஸ்க்கு தான் எங்களால் போக முடியல, டைம் இல்லை.
மறுநாள் நல்லா தூக்கம். அப்புறம் அன்னைக்கு தான் முடியெல்லாம் வெட்டணும், அதனால் போகல. என்னத்தை போய் இல்லைன்னா போயிருக்கலாம், பட் டைம் ஆயிடுச்சு.
சரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்துட்டோம்.
12 1 மணி ஆயிடுச்சு.
பாலா அண்ணன் சுமதிக்கெல்லாம் கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. அப்புறம் சரி ஓகே நம்ம இன்னொரு நாள் மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தாச்சு. யாரோட போனேன்னு நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. நான் வந்து காரைக்குடிக்கு வந்து பாலா அண்ணன் ட்ரைவ் பண்ணாங்க, சுமதி அக்கா காரில் தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். செம்ம என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. Okay, next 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 சூப்பரான வீடியோ உங்களுக்கு வந்துட்டே இருக்கு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பாய்.
பாய்.